50 ஆண்கள் முன்னாடி ஒரு பெண்ணை நிப்பாட்டி ஆடக்கூடிய சினிமாவை தொடர்ந்து ஆதரிச்சுட்டு வந்திருக்கீங்க நீங்க. இந்த சமூகம் ஏன் தடுத்து நிறுத்தல? ஒரு 500 ஆண் முன்னாடி ஒரே ஒரு பெண் ஆடுற உளவியலை என்னவென்று தடுப்பது? எப்படி அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்படி பார்த்தா எல்லா ஆணுக்குமே தெரியுது, ஒரு பெண் நம்மளோட சொத்து, நம்மளோட ப்ராப்பர்ட்டி, நம்மளோட விஷயம், அந்த பொண்ணு நம்மளோட போதைப் பொருள்னு தெரியுது. ஒரு போதையா ஒரு பொண்ணை தமிழ் சினிமா இலக்கியம் எல்லாத்துலயுமே பயன்படுத்திக்கிட்டு தானே இருக்கும்.
என்னுடைய உடையை நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது வந்து உரிமை தான். அவங்களுக்கு நான் வைக்கக்கூடிய சில கேள்வி என்னன்னா, ஏன் என்னுடைய உடைகள் இப்படி வடிவமைக்கப்படுகின்றன நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாமே மார்க்கெட்டிங் தான். ஒரு வயசு பையனே ட்ரௌசர் போட மாட்டேன்றான். ஆனா பெண் குழந்தைகளுக்கு எல்லாமே அந்த இடுப்பு வரைக்கும் கவுன், அதிகம் போனா முட்டி வரைக்கும். ஏன் வந்து ஆண்கள் வந்து இப்படி ஃபுல் சூட் போடுறாங்க அப்படின்னு கேட்டா, நம்மள ஏசியில வேலை செய்யறோம். அந்த ஏசியில வேலை செய்யற பெண்ணுக்கு ஏன் வந்து நீங்க ஸ்கர்ட் போடுறீங்க? அப்போ அந்த பெண்கள் வந்து கேட்கணும், ஏன் என்னுடைய உடை இப்படி வடிவமைக்கப்படுது?
பெண் உடம்ப பார்த்தா ஆணுக்கு வேற மாற்றங்கள் வருது, ஆண் உடம்ப பார்த்தா பெண்ணுக்கு அந்த அளவுக்கு மாற்றம் வரலன்றது நரம்பியல் உண்மை. We are not equals. நம்ம வந்து பயாலஜில ஈக்குவல்ஸ் கிடையாது, நம்ம சோசியலி ஈக்குவல்ஸ். நம்ம சேம்னு நினைச்சோம்னா நமக்கு பயாலஜியே புரியலன்னு. சினிமா நடிகை வந்து கவர்ச்சி நடிகையா இருக்கிறாங்க. ஒரு ஐட்டம் டான்ஸுக்கு டான்ஸ் ஆடும் போது அவங்க ட்ரெஸ் கோட் எப்படி இருக்கு பாருங்க. அவங்களே கலெக்டர் வேஷத்துல இருக்கும்போது அவங்க எப்படி ட்ரெஸ் பண்றாங்க பாருங்க. கலெக்டர் வேஷத்துல அதே ட்ரெஸ் போட்டு வர மாட்டேன்றாங்களே ஏன்? இல்ல ஐட்டம் டான்ஸ்ல கலெக்டர் காஸ்டியூம் போட்டு வர மாட்டேங்கிறாங்களே ஏன்? ஏன்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அது அடிப்படை அறிவியல். அப்ப நான் எதை வேணா போட்டுப்பேன் பெண்கள் சொல்றது வந்து அதை விட வெத்தண்டா.
காமம்ன்றது வந்து எல்லாருக்கும் இருக்குது தான். எல்லாருக்கும் ஒரு டார்க்கர் சைடு இருக்கும், எல்லாருக்கும் அந்த இது இருக்கும். ஒரு ஜெண்டரை வந்து நீங்க ஒரு ஆப்ஜெக்டா யூஸ் பண்றது, ஒரு ஆப்ஜெக்டாவே மட்டும் அவங்களை யூஸ் பண்றதுன்றது தான் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள். ஆனா கண்டிப்பா தப்புன்னு சொல்றேன். ஐட்டம் சாங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அப்னாக்ஷியஸான ஒரு விஷயம். What you trying to achieve? நீங்க ஒரு பொண்ணை வந்து அரைகுறையா ட்ரெஸ் பண்ணி அவங்களுக்கு க்ளோஸ் அப் அங்கங்க அங்கங்களை காமிச்சு நீங்க க்ளோஸ் அப் வைக்கிறதுனால நீங்க என்ன அச்சீவ் பண்றீங்க?